30-35 நாட்களுக்கு அப்புறம் மொட்டு பூவாகும் போது வந்து செடி வந்து சாயும்.
சரி,
நம்ம பாத்தியில நட்டோம்னா அது வந்து எல்லாம் சாஞ்சிரும், லேசாக காத்தடிச்சாலும். நம்ம இந்த வரப்புல வச்சோம்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் சாயாது. போது நம்ம 20 ஊருக்கும் போது 6000 ரூபா 7000 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். ஒரே நாள் சென்ட்ல 1000 கன்று பயிரிடலாம்.
5
இல்லை களை மருந்து வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது களை மருந்தே யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணாலே அந்த செடி இதாயிரும், கருகிரும்.
கறிக்கிறோம்
ஆமாம், களை மருந்து அது ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 15 பூ டு 20 பூ வரைக்கும் பூ வரும் ஒரு செடியில மட்டுமே.
ஒரு செடியில மட்டும்.
நம்ம சொட்டு நீர்ல ஓட்டோம்னா அது நம்ம அந்த தரை நனையிறக்கே எப்படியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும்.
நிச்சயமா
நம்ம கண்ணு நடக்கிறதுக்கு லேட் ஆயிரும். இப்போ நம்ம வரப்பு வாய்க்காலில் தண்ணி போச்சுன்னா நம்ம பின்னாடியே ஒரு பாத்தி தண்ணி வத்தமுன்னே அப்படியே ஊனிட்டே வந்துருவாங்க. ரொம்ப வெயில் தாக்கம் இருந்துச்சுன்னா நோய் அதிகமாக வரும்.
நோய்
இப்போ அந்த குளிர் டைம், மழை டைம், அந்த டைம் போட்டோம்னா பூ நல்லா இருக்கும், பூ அதிகமாக பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதே இந்த மழை சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இருக்கலாம். அறுத்தோம்னா ஒரு 10 அறுப்பு வரைக்கும் நம்ம இருக்கலாம் பூ.
அவ்வளவுதான். 10 அறுப்புக்கு அப்புறம் என்ன செய்வீங்க?
ஆமாம் ஆமாம், மொதல் பூ வந்து பெருசாக வரும். அதுக்கப்புறம் பூ கொஞ்சமாக சுருங்கி இவ்வளோ தண்டி பூ வந்துடும்.
ஓ
அதோட அதுக்கு அந்த வேலை முடியுது. நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் ஒவ்வொரு தூர்லையும் ஊற்றணும். பருத்திக்கு ஊற்றுற மாதிரியே தான் ஊற்றணும்.
ஓ
அதுக்கப்புறம் நம்ம புழுவுக்கு மருந்து அடிக்கணும்.
புழு.
இந்த பனி டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகல் நோய் விழுவும். கருகல் நோய் விழுந்துச்சுன்னா மொத்தத்துக்கு பூ அதிகமாக பூவே பூக்காது.
சரி.
பூத்தாலும் அந்த பூ வந்து திரட்சியாக இருக்காது. ஒரு மாதிரி குழ குழன்னு 2 3 பூக்கும் அப்படியே செடி மடிஞ்சிரும், மஞ்சள் பழத்து சாஞ்சிரும். 1 1.50 1 ரூபா 70 பைசா வரைக்கும் நம்ம அங்கேயே மலையாங்குளம், சிதம்பரம், நால்வாசங்கோட்டை இங்கேயே கிடைக்கும்.
என் விவசாய சொந்தங்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். அதாவது இந்த மருந்து அப்படின்னாலே 3 வகையா பிரிக்கிறாங்க. அதாவது களை மருந்து, புழு மருந்து, நோய் மருந்து அப்படிங்கிறத 3 விதமா பிரிக்கிறாங்க. இன்னொன்னு பார்த்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என்ன மருந்து என்ன வேலை செய்யும், கம்மியான விலை மருந்து எது, அதிகமான விலை மருந்து எது, கம்மியான விலை மருந்து அடிச்சா கேட்குமா, அதிகமான விலை மருந்து அடிச்சா கேட்குமா, அதே குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம் பெறுவது, குறைந்த இடம் இருந்தா போதும், குறைந்த முதலீடு இருந்தா போதும், அதிக லாபம் எப்படி பெறலாம் அப்படிங்கிறத அண்ணன் வேற எடுத்து சொல்லியிருக்காப்ல. கேந்தி பூ அப்படிங்கிறது 1000 கன்று மூலம் இவ்வளவு ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்து சொல்லியிருக்காப்ல. முடிஞ்ச அளவு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த கேந்தி பூ சாகுபடி பத்தி A to Z முழுமையான தகவல் கொடுங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
கேந்தி பூ அப்படிங்கிறது எந்த நிலத்துல வரும்?
கேந்தி வந்து நார்மலாக நம்ம எல்லா இதுலேயுமே போடலாம். இப்போ நம்ம இது வந்து கரிசல் தான் நம்ம ஏரியா.
சரி,
நம்ம இதில் வந்து கேந்தி இப்போ ஒரு 2-5 வருஷமாக கேந்தி சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து கேந்திலே நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அது நம்ம ஒரு கண் வந்து 1 ரூபா 5 பைசா, ஒரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு சில இடத்துல 1 ரூபா 70 பைசா சொல்லுவாங்க, 70 பைசா.
1 ரூபா 70 பைசா.
இப்போ நம்ம ஏரியாவில மலையாங்குளம் சிதம்பரத்து பக்கத்துல அந்த நர்சரி இருக்குது. முன்னாடி ஆமாங்க வாங்கிக்கலாம்.
நீங்க கண் வாங்குறதுமே நர்சரியில தான் வாங்கி.
முன்னாடி ஓசூர்லேருந்து ஆர்டர் பண்ணி தான் நமக்கு வருவாங்க.
சரி,
முதல் நாள் நம்ம அமௌண்ட் போட்டு விட்டணும். மறுநாள் நமக்கு பேக் பண்ணி ஏதாவது ட்ராவல்ஸில் போட்டு விட்டு நம்ம தகவல் சொல்லுவாங்க. அங்கே வந்து 2 ரூபா வரைக்கும் இருந்துச்சு முதல்ல.
இப்போ வந்து 1 ரூபாய்க்கு 1.5 ரூபாய்க்கு.
இப்போ 1 1.50 1 ரூபா 70 பைசா வரைக்கும் நம்ம அங்கேயே மலையாங்குளம், சிதம்பரம், நால்வாசங்கோட்டை இங்கேயே கிடைக்கும்.
இப்போ அந்த கேந்தி பூ வைக்கிறதுனால எதுவும் லாபம் அப்படிங்கிறது வருமா?
ஆமாம், கேந்தி வந்து நமக்கு 40-45 நாள்லேயே நமக்கு அது வருமானத்தை தந்துடும். 40 நாள்லேருந்து நம்ம வந்து அதை அறுவடை பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
சரி, நான் இப்போ ஃபர்ஸ்ட் வைக்கிறது வந்து எப்படி வைப்பீங்க?
நம்ம கண்ணு அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்து நம்ம வந்து உழவு அடித்து நம்ம பொதுவாக நம்ம மோல்டு எதுனாலும் மோல்டு அடித்தாலும் சரி, அடித்து மறுபடியும் டில்லர் அடித்து வரப்பு மாதிரி பாத்தி போடணும்.
சரி, என்ன உழவு அடிப்பீங்க? சரி,
அப்போ அந்த வரப்பு பாத்தி போட்டால் தான் அந்த வரப்பில் வைக்கும்போது அது வந்து அது வந்து கொஞ்சம் 30-35 நாள் கழிச்சு அப்புறம் மொட்டு பூவாகும் போது வந்து செடி வந்து சாயும்.
சரி,
நம்ம பாத்தியில் நட்டோம்னா அது வந்து எல்லாம் சாஞ்சிரும் லேசாக காற்றடிச்சாலும். நம்ம இந்த வரப்பில் வச்சோம்னா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் சாயாது. அது ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா 15 பூ டு 20 பூ வரைக்கும் பூ வரும் ஒரு செடியில் மட்டுமே.
ஒரு செடியில மட்டும். சரிண்ணே, இப்போ வச்சுட்டீங்க, எத்தனை நாள்ல தண்ணி விடணும்?
நம்ம நம்ம இது கண்ணு ஊனும் போதே தண்ணி விட்டுட்டு தான் நம்ம கண்ணு நடணும்.
சொட்டு நீர் போடுறீங்களா இல்லை?
இல்லை நம்ம சொட்டு நீர் வந்து அதுக்கு அதிகமாக நம்ம ஏரியாவில் அது யூஸ் பண்ணலை. நம்ம வாய்க்கால் தண்ணி பாய்ச்சி தான் நம்ம நடுவோம்.
சரி
நம்ம சொட்டு நீரில் பாய்ச்சினோம்னா அது வந்து நம்ம ஆள் சம்பளம் கொடுத்து நடுறதுனால அது வந்து நமக்கு அது கரண்ட் இருக்குது. இது வந்து நமக்கு 9 மணிக்கு தான் கரண்ட் வரும்.
சரி,
நம்ம சொட்டு நீரில் ஓட்டோம்னா அது நம்ம அந்த தரை நனையிறதுக்கே எப்படியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும்.
நிச்சயமா.
நம்ம கண்ணு நடக்கிறதுக்கு லேட் ஆயிரும். இப்போ நம்ம வரப்போ வாய்க்காலில் தண்ணி போச்சுன்னா நம்ம பின்னாடியே ஒரு பாத்தி தண்ணி வத்துமுன்னே அப்படியே ஊனிட்டே வந்துருவாங்க.
இப்போ அதுக்கு எதுவும் ஃபர்ஸ்ட் அடி உரம் அப்படிங்கிறது
ஆமாம், அடிவரம் காம்ப்ளெக்ஸ் இல்லைன்னா டிஏபி எதுனாலும் அடிவரம் போட்டு நம்ம
வச்ச உடனே போட்டுக்கலாம்.
இல்லை நம்ம வைக்கிறதுக்கு முன்னாடி உரத்தை செதறிட்டே தண்ணியை விட்டு பின்னாடியே நம்ம கண்ணு நடணும்.
அதுக்கப்புறம் இப்போ நடுறது வந்து அடிக்கு ஒருக்க வைக்கணுமா இல்லை என்ன?
ஆமாம், ஒரு 2 அடி கேப் அந்த சைடு இந்த சைடு 2 அடி கேப் இருக்கணும். ஏன்னா செடி பெருசாக இருந்த உடனே பூ நிறையா வரும்.
சரி
ரொம்ப நம்ம நெருக்க வச்சோம்னா பூ அதிகமான பூ வராது நமக்கு.
சரி
நம்ம நெருக்க வச்சோம்னா அதிகமான பூ வராது. அதே 2 அடி கேப்பு அங்கே இங்கே 2 அடி கேப்பு வித்தியாசத்தில் வச்சோம்னா ஒரு செடிக்கு 15 to 20 பூ வரைக்கும் பூ பூக்கும்.
சரி. அப்படின்னா அடி உரம் வந்து டிஏபி அல்லது காம்ப்ளெக்ஸ் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 15 நாளுக்கு அப்புறம் எதுவும் களை மருந்து பயன்படுத்துவீங்களா?
காம்ப்ளெக்ஸ் ஆமாம் பயன்படுத்தி போடலாம். இல்லை களை மருந்து வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது களை மருந்தே யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணாலே அந்த செடி இதாயிரும், கருகிரும்.
கருகிரும்.
ஆமாம், களை மருந்து இது வந்து உங்களுக்கு 40 நாள் பயிரலா அப்படிங்கும்போது ஆமாம் 40 நாள் 30-35 நாள்ல இருந்தே மொட்டு வர ஆரம்பிச்சிடும்.
ஸோ மொத்தமே 40 நாள் தான். சரி
நம்ம பயிரிட்டு நம்ம கண்ணு ஊனி எடுப்பு தண்ணி 5 நாள் பாய்ச்சிட்டு ஒரு வாரம் கழிச்சு களை வெட்டிடணும். களை வெட்டி மறுபடி உப்பு நம்ம காம்ப்ளெக்ஸு கொஞ்சம் கொஞ்சம் யூரியா அந்த மாதிரி சேர்ந்து, யூரியா மேக்ஸிமம் இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
சரி.
ஆமாம், காம்ப்ளெக்ஸு டிஏபியை விட மறுபடியும் நம்ம வைக்கணும். தூர விட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளி கொஞ்சம் கொஞ்சம் வச்சு தண்ணி வச்சிடணும் களை வெட்டிட்டு.
அதாவது பிச்சு போல பார்த்துக்கிட்டிங்கன்னா உரம் அப்படிங்கிறது 6 மாதத்துக்கு அப்புறம் தான் வைக்கிறாங்க.
ம்
ஆனால் இதுக்கு சின்ன செடியிலே வச்சுறதுனால
ஆமாம், இதுக்கு வந்து உங்களுக்கு 40 நாள்லேயே அது நம்ம அறுவடை பண்ணுதோம்ல, அதனால நம்ம 15 நாள்ல கூட நமக்கு அதுக்கு உப்பு வச்சா தான் அது சீக்கிரம் செடி வளரும்.
இப்போ அதுக்கு ஏதாவது புழு தாக்கம் நோய் தாக்கம் அப்படி வந்துச்சுன்னா, ஓ வேறு புழு
ஆமாம், புழுத்தாக்கம் அதுக்கும் உண்டு, வேர்பூச்சியும் வரும். நம்ம அந்த பருத்திக்கு மாதிரி வேர்பூச்சி விழுந்து அப்படி சாயும். அதனால வேர்பூச்சிக்குமே அதுக்கு நம்ம மருந்து வாங்கி
காபராக்ஸ் குளோரைடு காசியாமைசின் அது மாதிரி மருந்து.
ஆமாம் வாங்கி நம்ம ஒரு தண்ணியில் இத்தனை லிட்டர் தண்ணின்னு குறிப்பிட்ட தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஒரு கிளாஸுட்டு ஒவ்வொரு கிளாஸ் ஒவ்வொரு தூர்லையும் ஊற்றணும். பருத்திக்கு ஊற்றுற மாதிரியே தான் ஊற்றணும்.
ஓ
அதுக்கப்புறம் நம்ம புழுவுக்கு மருந்து அடிக்கணும்.
புழுவுக்கு சரி
புழுவுக்கும் பூவுக்கும் மருந்து அடிக்கணும். ஒரு 30-25 நாளுக்கு மேலேயே ஒரு 2 மருந்தாவது நம்ம அடிச்சிடணும். அடிச்சா தான் அந்த புழுவோட தாக்கம் அதிகமாக இருக்கும். ஒரு மாதிரி கருப்பு கலரில் வரும் அந்த புழு வந்து. அது போக பார்த்தீங்கன்னா கருகல் நோய் வந்து கேந்திக்கு அதிகமாக வரும்.
சரி.
அந்த கருகலுக்கு வந்து மெயினாக அதுக்கு ஒரு 20 நாளுக்குள்ளேயே கூட கருகலுக்கு ஒரு மருந்து அடிச்சிடணும். இந்த பனி டயத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகல் நோய் விழுவும். கருகல் நோய் விழுந்துச்சுன்னா மொத்தத்துக்கு பூ அதிகமாக பூவே பூக்காது.
சரி.
பூத்தாலும் அந்த பூ வந்து திரட்சியாக இருக்காது. ஒரு மாதிரி குல குலன்னு 2 பூ 3 பூக்கும் அப்படியே செடியும் அடிஞ்சிரும், மஞ்சள் பழத்து சாஞ்சிரும்.
அதனால இப்போ கருகல் நோய் பழுப்பு தன்மை இருந்தாலும் பூ அப்படிங்கிறது வராது.
ஆமாம் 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 வராது. நம்ம வந்து மருந்து முன்னக்கிட்டே அடிச்சிடணும். வந்த பிறகு அடிக்கிறத விட வரதுக்கு முன்னாடி அடிச்சிடணும்.
அடித்தாலே ஓரளவுக்கு நல்லா கட்டுப்படுத்துகிற மாதிரி ஆயிரும். நமக்கு 40 நாள்லேருந்து பூ பறிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம சங்கரன்கோயிலில் பார்த்தீங்கன்னா கூறும்பாங்க. கூறுங்கிறது வந்து ஒரு 2 கிலோ சேர்ந்து ஒரு கூறுன்னு இருக்கும்.
சரி,
நல்லா சீசனில் இப்போ இந்த கார்த்திகை மாதம்லாம் ஆவரேஜாக ஒரு நாளைக்கு 150 to 200 ரூபா வரைக்கும் போகும். நம்ம ஒரு 1000 கன்று போட்டாலே ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 2 மூடை பூ கொண்டு போகலாம்.
2 மூடை அப்படிங்கிறது எத்தனை கிலோ இருக்கும்?
2 மூடைங்கிறது ஒரு மூடைக்கு வந்து 10 கூறு இருக்கும்.
10 கூறு அப்படின்னா
10 கூறு அப்போ 20 ஊர். 20 ஊருங்கும் போது ஒரு நாளைக்கு 100 ரூபா போட்டாலுமே 2000 ரூபா வருமானம்.
ஓ,
ஆமாம், அந்த மாதிரி. இதே விலை இருந்துச்சுங்களேன் ஒரு நாளைக்கு 300 ரூபா 400 ரூபா வரைக்கும் போகும் இதே கூறு. அப்படிங்கும்போது நம்ம 20 ஊருங்கும் போது 6000 ரூபா 7000 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும் ஒரே நாளில்.
இப்போ அது எடுக்கிறது அப்படிங்கிறது நீங்க இப்போ 1000 கன்று வீட்டாட்களே எடுப்பீங்களா இல்லை?
நம்ம காலையில் ஒரு 5 மணிக்கு வந்து நம்ம சங்கரன் கோயிலில் வந்து காம்போட தான் கொண்டு போகணும். கோயில்பட்டிக்கு வந்து காம்பு இல்லாமல் கூட கொண்டு போகலாம். சங்கரன் கோயிலில் காம்போட கொண்டு போனால் தான் அதுக்கு ரேட்டு. காம்பு இல்லாமல் போனால் அதுக்கு ரேட்டு கம்மி பண்ணி தான் போடுவாங்க. ஒரு ஆள் மேக்ஸிமம் ஒரு ஆள் காலையில் ஒரு 5 மணி டு 6 7 மணிக்குள்ளே 2 சாக்கு அறுத்துடலாம்.
2 சாக்கு
ஆமாம், 2 சாக்கு அறுத்துடலாம். பூ வந்து பெரிய பூவாக இருக்கும்.
இப்போ 1000 கன்று அப்படிங்கிறது எத்தனை எவ்வளோ ஏக்கர்ஸ் வேணும்?
1000 கண்ணுங்கிறது ஒரு 10 சென்டில் பயிரிட்டுக்கலாம். 5 சென்ட், சாரி 5 சென்டில் 1000 கன்று பயிரிடலாம்.
5 சென்டில் 1000 கன்று பயிரிட்டு ஒரு நாள் முகூர்த்த நாள் டைம்னா எக்ஸ்ட்ரா ரூபா
ஆமாம், ஒரு 1000 கன்று போடுறதுன்னா நமக்கு ஒரு 20 to 30,000 ரூபா வரைக்கும் நமக்கு அதில் வருமானம் கிடைக்கும். நம்ம செலவழிச்சது போக ஒரு 15 to 20,000 ரூபா வரைக்கும் நம்ம கையில் இருக்கும்.
வருமானம். அது அந்த அறுப்பு அப்படிங்கிறது எத்தனை நாள் வரும்?
ஒரு இப்போ இந்த மழை சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட இருக்கலாம். அர்த்தம்னா ஒரு 10 அறுப்பு வரைக்கும் நம்ம இருக்கலாம் பூ.
அவ்வளோதான். 10 அறுப்புக்கு அப்புறம் என்ன செய்வீங்க?
ஆமாம் ஆமாம், மொதல் பூ வந்து பெருசாக வரும். அதுக்கப்புறம் பூ கொஞ்சமாக சுருங்கி இவ்வளோ தண்டி பூ வந்துடும்.
ஓ
அதோட அதுக்கு அந்த வேல்யூஷன் முடியுது. அதுக்கப்புறம் அது வந்து கேட்க மாட்டாங்க மேக்ஸிமம். நம்ம ரொம்ப கிராக்கியாக இருந்துச்சுன்னா பொடி பூவை கூட எடுப்பாங்க. அதே பூ வரத்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை கூட கேட்க மாட்டாங்க. ஒரு சில டைமில் 30 ரூபா 20 ரூபாய் கூட போகும்.
சரிண்ணே.
ம்
அதாவது மருந்தடித்தல், அந்த புழு தாக்கம், நோய் தாக்கம், கருகல் நோய், சரியான உரம் அப்படிங்கிறது 2 முறை தான் அப்படிங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், 2 முறை இல்லைன்னா கூட ஒரு முறை கூட வச்சுக்கலாம். 3 முறை தான், அதிகமான செலவும் இல்லை. ஆமாம், செலவு வந்து கம்மி தான்.
செலவுங்கிறதும் கிடைக்காது.
நமக்கு விலை இருந்துச்சுன்னா நல்ல லாபம் கிடைக்கும்.
விலை இருந்துச்சுன்னா நிச்சயமா லாபம்.
ஆமாம், நிச்சயமாக லாபம் இருக்கும்.
அது எந்த டயத்துல எல்லாம் வரும்
அது நம்ம ஏரியா அங்கே உள்ள கிளைமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இப்போ இந்த புரட்டாசியிலேருந்து ஆவணி மாதம் வரைக்கும் நம்ம போடலாம். நம்ம ரொம்ப வெயில் தாக்கம் இருந்துச்சுன்னா நோய் அதிகமாக வரும்.
நோய்?
இப்போ அந்த குளிர் டைம், மழை டைம், அந்த டைம் போட்டோம்னா பூ நல்லா இருக்கும். பூ அதிகமாக பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இதே வெயில் காலம்னா ஒரு 6 அறுப்பு 7 அறுப்பு இவ்வளோ தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் அது பூ ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஆயிரும்.
ஓ, அந்த 7 அறுப்புல இருந்து 10 அறுப்பு வரை அறுத்துக்கலாம்.
அறுத்துக்கலாம் அந்த மழை டைமில். கோடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அறுப்பு 5 to 7 தான் இருக்க முடியும்.
இப்போ வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 5 சென்ட் 10 சென்ட் இருந்துச்சுன்னா அதுல வந்து
அதில் நம்ம பயிரிடலாம்.
சரியான முறையில் அது சில முதலீடு அப்படிங்கிறது கம்மி தானே.
ஆமாம், கம்மி தான்.
இப்போ
நம்ம அந்த கண்ணுக்கு தான் மெயினாக 1000 கன்று 2000 ரூபா வருது.
1000 கன்று நீங்க 2 ரூபா போட்டாலுமே 2000 ரூபா தான் வருது.
ஆமாம், ஒரு ஆள் வச்சுருவாங்க 1000 கன்று.
வைக்கிறது ஆள் செலவு எப்படி பார்த்தாலுமே ஒரே ஆள் வச்சிருவாங்க.
ஒரு ஆள் நட்டுருவாங்க, 1000 கன்று நட்டுருவாங்க.
அவங்களே நட்டுவாங்களா இல்லை மிஷின் மூலம் தான்?
இல்லை நம்ம ஆள் தான் நடணும்.
சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.